புவி வாழ்த்த வாழ்க. Aahthmeshwaran Aathi sittan குழுவின் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். முத்தப்பர் ஆசியுடனும் எங்கள் குருநாதர் ஆத்மேஸ்வரரின் வழிகாட்டுதலின்படியும் கலியுகத்தில் நடக்கக்கூடிய ஆன்மீக அதிசயங்களை வாரந்தோறும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இன்று நாம் பார்க்க இருப்பது திருச்செந்தூர் முருகனுக்கு அரகரோகரா. திருச்செந்தூர் முருகனின் திருப்பாதம் பணிந்து வணங்கி இன்றைய பதிவை பார்க்கலாம். வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான அனுபவ பாடங்களை கடவுள் நமக்கு கத்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாரு. இதுதான் உண்மையான நிலை என்று புரிய வைப்பதற்கு இறைவன் தன் குழந்தைகளிடம் எப்படியெல்லாம் விளையாடுகிறார். அப்படி அவர் விளையாடுவதைத்தான் திருவிளையாடல் என்று சொல்கிறோம். அப்படி முருகப்பெருமான் விளையாடிய திருவிளையாடலை பற்றி தான் பார்க்க போறோம். நான் பேச போற பெண் மிக சிறந்த முருக பக்தை. எப்படிப்பட்ட பக்தி தெரியுமா? ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் ஒவ்வொரு தெய்வத்தை பிடிக்கும். காரணமே இருக்காது. ஏன் பிடிக்கும் என்று சொல்லவும் தெரியாது. ஆனா பிடிக்கும். அப்படிதான் இந்த பெண்ணுக்கும் முருகப்பெருமானை பிடிக்கும். வாழ்க்கையில எல்லாருக்கும் ஒரு திருப்பம் வரும். அதுபோலதான் முருகப்பெருமானின் அருள் கிடைத்து இக்குழந்தை எப்படி முருகப்பெருமானின் பக்தையாக மாறினாள் என்பதுதான் இந்த பதிவு. இவங்க பிறக்க முன்னாடி பிறந்தவர்கள் ரெண்டு பெண் குழந்தைகள். ஏற்கனவே ரெண்டு பெண் குழந்தைகள் என்பதால் அம்மாவும் அவங்க வீட்டில் உள்ளவங்களும் ஆண் குழந்தை தான் பிறக்கும் என்று எதிர்பார்த்தாங்க. இறைவனிடமும் ஆண் குழந்தை தான் வேண்டும் என்று வேண்டினார்கள். ஆனால் பிறந்ததோ பெண் குழந்தை. அதனால் இவங்க பிறந்தவுடன் எல்லாருக்கும் மகிழ்ச்சி சற்று குறைவா தான் இருந்துச்சு. யார் வெறுப்பை காட்டினாலும் தாய் தன் குழந்தையிடம் வெறுப்பை காட்ட முடியாதல்லவா? அதனால் குழந்தையை பற்றி கவலைப்படாம அம்மா வளர்க்குறாங்க. இந்த குழந்தை வளர்ந்து வருது. வளர்ந்து வரும்போது குழந்தைக்கு எட்டு மாதம் இருக்கும். அந்த குழந்தைக்கு தலையில கரப்பான் அப்படிங்கிற நோய் வந்து தாக்குது. அந்த நோயின் காரணமாக தலை முழுவதும் புண்ணாகவே இருக்கு. எவ்வளவோ மருந்து எடுத்தும் குணமாகவே இல்லை. பார்க்காத வைத்தியமும் இல்லை. தலை முழுவதும் ரத்தமும் பழுப்புமாக வடிந்து கொண்டே இருக்கு. எங்க பார்த்தாலும் சரியாகவே இல்லை. எல்லாரும் அம்மாட்ட வந்து, உனக்கு தான் ஏற்கனவே ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்குல்ல, அப்புறம் என்ன, இந்த குழந்தை பிழைத்தா பிழைக்கட்டும், இல்லைன்னா போகட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்ட அந்த தாய் கதறி அழுதாள். அழுது கொண்டே திருச்செந்தூர் முருகனை நோக்கி ஓடினாள். திருச்செந்தூருக்கு சென்று கடலில் பிள்ளையை கடல் தண்ணீரில் குளிக்க வைக்கிறாங்க. உடனே குழந்தையின் தலையில் இருந்து ரத்தம் ரத்தமாக வழிந்தது. உடல் முழுவதும் இரத்தத்தோடு இருக்கிறாள் இந்த பிஞ்சு குழந்தை. இதை பார்த்தவர்கள் அம்மாவை பார்த்து, நீ எல்லாம் ஒரு தாயா? நீ குழந்தையை பெற்றாயா? பெற்ற பிள்ளையை இந்த பாடுபடுத்துறியே என்று மிகவும் தூற்றுகிறார்கள். ஆனால் அம்மாவோ முருகனுக்கு அரோகரா என்று சொல்லி முதலில் முங்கு, கந்தனுக்கு அரோகரா என்று சொல்லியும் வேலனுக்கு அரோகரா என்று சொல்லி பிள்ளையை குளிக்க வைக்கிறாங்க.
யார் எதை சொன்னாலும் பொருட்படுத்தவே இல்லை. மனதிற்குள் அவ்வளவு வேதனையுடன் முருகனின் பேரை சொல்லிக்கொண்டே முருகனுக்கு அரோகரா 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 என்று சொல்லிக்கொண்டே கோயிலுக்கு போனாங்க. கோயிலில் கொடுத்த சந்தனத்தை குழந்தையின் தலை முழுவதும் உடல் முழுவதும் தடவிக்கொண்டு கொடிமரத்துக்கு முன்னாடி குழந்தையை கீழே கிடத்துறாங்க. கீழே கிடத்திட்டு அம்மா சொல்றாங்க, முருகா, என் அப்பனே, சண்முகா, வேலாயுதா, கந்தா, என் குழந்தையை காப்பாற்று முருகா. இவளை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உன்னுடைய தப்பனே. இனிமேல் எந்த மருந்தும் நான் பார்க்க போறது கிடையாது. உன் பிரசாதம் தான் இவளுக்கு மருந்து. நான் பட்டதெல்லாம் போதும் அப்பனே, இனி யாதொரு கதியும் இல்லை ஐயனே என்று கூறி இவளை காப்பாற்ற வேண்டியது நீதான் முருகா என்று இரு கைகளையும் கூப்பிக்கொண்டு கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரகரோகரா என்று சொல்லி அவரின் பாதத்தில் விழுந்து கும்பிட்டாங்க. எந்த மருந்தும் செய்யாத வேலையை நம் வேலனின் வேல் செய்யும் என்ற நம்பிக்கை முருகனின் திருப்பாதத்தில் சரணடைந்தாள் அந்த தாய். வீட்டில் வந்ததும் சில நாட்களிலேயே குழந்தை நன்றாக சிரித்துக்கொண்டே விளையாட ஆரம்பித்தது. குழந்தையாக இருக்கும் போதே கிடைத்த முருகனின் வேலை விடாமல் பிடித்து வளர்கிறாள் இந்த குழந்தை. இந்த குழந்தை தான் என்னோட அக்கா. சிறு வயதிலேயே கந்த சஷ்டியை கேட்டுதான் வளர்ந்து வருகிறாள். அக்காவின் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு துன்பத்திலும் என்ன சொல்வாங்கன்னா, முருகா, நான் உன்னைத்தான் பிடிச்சிருக்கேன்பா, என்ன விட்டுடாத, நான் வேறு எங்கும் திசை மாறி போகாம பிடிச்சுக்கோ என்ன அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படியே தான் வாழ்க்கையை நகர்த்துறாங்க. இன்றும் கூட அவங்க முருகா என்று சொன்னால் அவங்க கண்ணுல இருந்து கண்ணீர் வரும். கந்த சஷ்டி விரதம் ஒவ்வொரு வருடமும் தவறாமல் இருப்பாங்க. அவங்க முருகனிடம் இருக்கும் பக்தியை பார்த்துட்டு தான் அம்மா சொன்னாங்க, நீ சின்ன பிள்ளையாக இருக்கும்போது உன்னை காப்பாற்றியது முருகர் தான் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த சிறு வயதில் நடந்ததை சொன்னாங்க எங்களுக்கு. இதை கேட்டதும் அக்கா சொன்னாங்க, நான் ஏன் இவ்வளவு பக்தியுடன் இருக்கேன்னு இப்பதான் எனக்கு புரியுது. முருகா, எனக்கு மறுபிறவி கொடுத்தது நீயா? இவ்வளவு கருணையா? நான் உன் திருப்பாதம் சரணடைய என்ன பாக்கியம் செய்தேனோ? என்னை இவ்வளவு நாளும் என்னை ஒவ்வொரு பொழுதும் காப்பாற்றியதும் நீதான். இனிமேலும் எனக்குள்ள ஆன்மீக பயணத்துக்கும் முருகா உன் பிள்ளையான என்னை பிடிச்சுக்கோ, நான் எங்கும் வழி தவறி போகாமல் பார்த்துக்கோ அப்பனே என்று கூறி வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரகரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரகரோகரா, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரகரோகரா என்று கூறி அவரின் பொற்பாதத்தை விழுந்து கும்பிட்டாங்க. இதிலிருந்து நாம் கத்துக்க வேண்டியது என்னன்னா, எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் யார் என்ன சொன்னாலும் அதை பொருட்படுத்தவே கூடாது.
இந்த அம்மா எப்படி மனம் தளராத நம்பிக்கையுடனும் முருகப்பெருமானின் திருப்பாதத்தை சரணடைந்து முருகா நீதான் இனி எல்லாம் என்று சொன்ன பக்தி இதுதான் நம்மை முக்திக்கு கொண்டு செல்லும் என்பதை ஒவ்வொருவரும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த வாரம் மற்றுமோர் ஆன்மீக அதிசயத்தில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். புவி வாழ்த்த வாழ்க ஆனந்தம் ஆத்மானந்தம்.